நடக்கும், கட்டாயம் நடக்கும். இங்கே கொஞ்சம் வினை நிலைகள் கொஞ்சம் கூட இருக்கையில நம்பிக்கை நிலைகள் கொஞ்சம் கம்மியா இருக்கல. உயர் சரணாகதி வேணுங்க. உயர் சரணாகதின்னா உயர்வான சரணாகதி. அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல் நிலையில இந்த சபைக்கு பிறகுதான் குலதெய்வம் கோயிலே கூட இருக்குங்க. அப்படி ஒரு நிலை வரையில எல்லா விஷயம் இங்க சாத்தியம். குலதெய்வம் கோயிலுக்கு போகாம இங்க சிவராத்திரி திருவிழாக்கு வந்தவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க குலதெய்வம் கோயில், குலதெய்வம் இங்கேயே வந்துருது. இவங்க வரையில சரி நம்ம போக பிரபஞ்சத்துக்குள்ள போறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா அந்த தெய்வங்கள் வந்துருவாங்க. இங்க முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் இங்க வந்துருவாங்க நீங்க வரவும். அப்படி ஆற்றல் உள்ள சபை இது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களால தனியா இங்க வர முடியாது. நீங்க வரையில இயல்புல நீங்க இந்த சபைக்குள்ள நீங்க கால் எடுத்து வைக்கல அவங்க வந்து உள்ள நுழையிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை வாங்கிடுவாங்க. அப்படின்னு என்னென்னமோ விஷயங்கள்லாம் ரொம்ப இருக்கு. அவங்களுக்கு மாறி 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 ஏன்னு சொல்லுதுன்னா, சும்மா வந்துட்டு எண்ணிக்கை தலைகள் தெரியது முக்கியம் கிடையாது. அதான் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணி இருப்பதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து டிஜிட்டலுக்கு, அதாவது ஒரு லட்சம் பத்து லட்சம் பேருக்கு அது எதுக்கு மரியாதை கிடையாது. இங்க இருக்கிறவங்க தெளிவா இருக்கணும். நூறு பேர் இருக்கிற இடத்துல ஒரு உயர்வான சரணாகதி கொண்ட சீடர்கள் ஒரு ஆள் இருந்தா போதும், அவன் ஆயிரம் பேரை உருவாக்கிடுவாங்க. தான் சபையோட விஷயங்கள். பகட்டான மனுஷங்களுக்கு கூட ஒரு எளிமையானவனா இருந்தாலும் அவன் உயர் சரணாகதி கொண்டு இருக்கையில் ஆயிரம் பேர் பகட்டான மனுஷங்களுக்கு அடியில ஒருத்தன் வந்து நிர்கதியா நிராயுத பாணியா எக்கதியும் நீ இல்லை என்கதி நீயே அப்படின்னு இறை சபையை பணிஞ்சு நிற்கும் போது, வணங்கி நிற்கும் போது அவன் வந்து ஒரு பக்கம் தராசு தட்டில் வச்சு ஆயிரம் பேரை இழுத்துருவான் அந்த ஆள். அப்படி விஷயங்கள் பா பார்க்கப்படுது. எப்படி பெருமாளுக்கு வந்து அந்த துளசியை வச்சு அத்தனை செல்வங்களுக்கும் நிகராக வந்து தராசு தட்டு தாழ்ந்ததோ அதே மாதிரி இங்கே அதான் இங்கே அதான் அதான் அதே தான், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே சரணாகதி தான், சரணாகதி தான், சரணாகதி தான். அதாவது இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அதில் வந்தது, நம்ம வந்து தன்னை முன்னிறுத்தி செய்வதெல்லாம் சொல்ல, தொண்டை வந்து முன்னிறுத்தி இங்கே நிப்பாட்டணும். தொண்டு தான் இங்கே இறை தொண்டு. தொண்டுனா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா சபைக்கு இல்லை. தொண்டு நீ நினச்சிக்கிட்டே இருக்கிறது தொண்டு தான். உனக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரம் சபையை நினச்சிக்கிட்டே இருக்கிறது பெருந்தொண்டு. அதுக்கு மிஞ்சின ஒரு தொண்டு கிடையாது. நினைக்கல உன் வாய் சும்மா இருக்காது, அங்கே உனக்கு நூல் வந்துடும். உள்ள நூல் வாய் சும்மாவே இருக்க விடாது, யார்கிட்டயும் சொல்ல சொல்லும். ஐம்பது பேர்த்த சொல்லையில ஒருத்தன் வந்துடுவான் சபையை நோக்கி. அப்படி அப்படி வளர்ந்த சபை தான் இது. ஆயிரம் பேர்த்த சொல்லையில ஒரு ஆள் வருவாங்க. ஒரு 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 ஆள் வருவாங்க, சீடராக மாட்டாங்க. ஒரு ஆள் சபையை நோக்கி வருவாங்க. ஐநூறு பேர்த்த ஐநூறு பேர்த்த முந்நூறு பேர்த்தன்னு சொல்லையில ஒரு ஆள் வருவாங்க. இப்படி பணி தான் நடந்துருக்கு. ஏன்னா இந்த இடத்துக்கு வர முடியாது, புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகள் இருந்தால் தான் இங்கே ஒரு கூடும். என்னடா இவங்க சித்தன்காங்க புத்தன்காங்க சிவன்காங்க அப்படின்ட்டு அப்படி போயிடும் மனநிலை. நம்மளுக்கு மிஞ்சா நம்மளுக்கு மிஞ்சி இவங்க பூஜை பண்ணிடுவாங்களா, நமக்கு மிஞ்சி சுத்தமாக இருந்துருவாங்களா இவங்க, நம்ம வீட்டோட இவங்க என்ன வசதி வச்சிருக்காங்க, நம்ம பூஜை ரூபா அப்படி வச்சிருக்கோம் இப்படி வச்சிருக்கோம், அதை செய்தோம் இதை செய்தோம், ஒன்றும் இல்லாதவங்க எப்படி நினைப்பாங்கன்னா நம்மகிட்ட நம்ம கடவுளே கதின்னு இருக்கும் அப்படிம்பாங்க. அவன் என்னைக்காச்சும் ஒருத்தன் தான் கடவுளை நினைப்பான், எப்போ பார்த்தாலும் எவனாச்சும் கெடுத்துக்கிட்டு அலைவான். அப்படி மாயையில சிக்கின மாந்தர்களும் இருக்காங்க. எனக்கு முன்னாடி கிடையாது, பத்து பைசா சூடத்தை தான் வந்து பத்து பைசா சூடம் வாங்கி பொறுக்குனா போதும் இறைவனுக்கு அப்படின்ட்டு அவன் அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். பத்து பைசா சூடம் கூட நீ பொறுத்த வேண்டாம், உனக்குள்ள இருக்கிற ஜோதியை ஏற்றி வை அப்படின்னா சிவசபை சொல்லுது. உனக்குள்ளதான் இறைவன் இருக்காரு, உன்னை உணரு அப்படிங்கிறதான் உயர்வான விஷயங்கள் சொல்லப்படுது. இங்க கிரிய கிரியெல்லாம் எதுக்குன்னா இப்போ உங்க கவனத்தை வந்து அதுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, முதல்ல பக்குவப்படுத்தணும். ஏதோ ஒரு ரூபத்தை காமிச்சு ஒரு விஷயங்களை பார்த்து அபிஷேகங்கள் செய்யல, அதுக்குள்ள உண்மையிலே இறைவன் வந்து தங்குவார். அது வந்து குதர்க்கவாதிகள் ஏதாச்சும் பேசினாலும் இப்ப சிவலிங்கத்துல எப்படி இறைவன் இல்லாம இருப்பார், இங்க காட்சி கொடுத்தாருன்னா அப்ப இறைவன் இருக்காருன்னு அர்த்தம். ஒரு இதுக்கு எதுவும் வேண்டாம், தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை, மனமது செவ்வையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், அதெல்லாம் ஒரு நிலை கொண்ட வார்த்தையில இருந்தாலும் கிரியையில வந்து கட்டாயம் நம்பி நிக்கிறவங்களுக்கு இறைவன். ஏன்னா மனம் செம்மையாயிருது. அங்க சிவலிங்கத்தை பார்க்கல செம்மையோடு தானே பார்க்கும், வேற மாற்று வேற்று நிலைகள் இல்லாது இறைவன் இருக்கான் அப்படிங்கிற அங்க அந்த கணத்துல செம்மையாயிருது அவங்க மனசு. அது அந்த வேற்று மாற்று நிலைகள்லாம் அவன் பார்வைக்கு தெரியல. அப்ப இறைவன் வந்து தரிசனம் கொடுத்தாரு, இங்க கொடுத்தாரு, நடக்குது. அந்த விஷயங்களையும் நம்ம ஏற்றுக்கணும். கிரியை வந்து தப்பான விஷயங்கள் கிடையாது. நாங்கெல்லாம் அதெல்லாம் சாமியெல்லாம் வழிபாடு பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். சித்தனுக்கு ஏது வழிபாடு, அபிஷேகம், அவனுக்கு எது எல்லாம் படைக்க வேண்டியது இருக்கு, அவனே சிவனா இருக்குல்ல, எவன் யாரை போய் கும்பிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான். இங்க வர்றவங்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள். இங்க சித்தனுக்குள்ள சிவன் இருக்காரு, அந்த பிரம்மாண்டமெல்லாம் அடங்கி இருக்குது, எல்லாரும் உள்ள இருக்காங்க. வாழும் வாழும் ஆற்றல்கள்லாம் சீடர்களுக்குள்ள வந்து சித்தர்கள் எல்லாம் ஐக்கியமாகி உலா வர்றாங்க. அதுக்கு இந்த சபை சான்று. உயர் ஞானம் கொண்ட சபை, உயர் சபை. சிவனுக்கு மேல அகத்தியனுக்கு மேல யாரு ஞானி இருக்கா? அப்படி ஒரு ஞானி இருந்தான்னா, அப்படி ஒரு யோகி மகான்கள் இருந்தார்னா அவங்கள போய் நம்ம பார்க்கலாம். நீங்க போய் பாருங்க. இவருக்கு மேல என்ன ஒன்பது கோடி சித்தர்களுக்கு தலைவர், யுக யுகமா இருந்துட்டு வர்ற சித்தர் அகத்தியர். அவருக்கு மேல ஒரு ஞானி எங்கேயாச்சும் இருந்தாருன்னா அங்க போய் பார்க்கறதுக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை. எல்லா விஷயமும் இருக்குது. இறைவனே அவதாரம் எடுத்த தலமாகவும் சொல்லப்படுறாங்க. எல்லாம் ஒரு உயிர் சூட்சமத்துக்காண்டி கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. வந்தவங்களை எல்லாரும் வரவேற்கும் சபை. ஒவ்வொருத்தவங்களும் இங்க வந்து இங்கே வாங்க. இப்போ இந்த தளத்துல எல்லா சித்தர்கள் தேவர்கள் ஈரேழு பதினாலு லோகங்கள்ல உள்ளவங்களும் தவம் இருக்கா, தவம் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழ நம்ம ஒரு பூஜை நடந்தா அவங்க ஒரு பூஜை பண்ணிட்டு அவங்க தவத்துல சூட்சமத்துல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள இப்ப எங்களுக்கு இந்த சபைக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த ஆசையில உட்கார்றது வந்தவங்க பணிந்து நிற்கணும். கோமாதா பூஜையில வணங்கி நின்று அவங்களும் உட்கார்ந்து இங்க தவம் இருக்கிறதுக்கு அனுமதி உண்டு. இந்த மணி ஓசைக்கு அந்த பக்கம் அவங்க எப்படி தவம் இருக்குன்னா வேட்டு மாட்டு நிலைகள் வேண்டுதல் வைக்கக்கூடாது. இங்க வந்து பஞ்ச இந்திரியங்களை அடக்கதான் தவம், அதான் சிவம். அப்புறம் காம குரோத லோபம் மதமாச்சரிய குணங்களை எல்லாம் நிறுத்தி போக வச்சுக்கிட்டு பஞ்ச இந்திரியங்கள்னு சொல்லப்படுது. அதன்பால் வந்த இந்திரிய நிலைகள் இருக்குல்ல, பஞ்சபூதங்கள் பால் வந்தது, அதெல்லாம் உணராம இருக்கக்கூடியதான் சிவம். அப்படி இருக்கக்கூடிய ஒண்ணுமே இல்லாத இடத்துல எல்லாமே இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும்ல. அப்ப அவர் தன்மைக்கு நம்ம போயில இறங்கி வந்து அந்த நிலைக்குள்ள போகணும். ரொம்ப இருக்கு ஆன்மீகம், எளிமையா சொல்லுது அதுதான். இந்திரியங்களோபால் போகக்கூடாது, நாட்டம் போகக்கூடாது. வரும், முதல்ல உங்களுக்கு வரும். இங்க சும்மா இருங்க. நீங்கெல்லாம் அப்படி இது அது அது இதுன்னு கட்டுப்பாடெல்லாம் இங்க கிடையாது. மூச்சு பயிற்சி செய்ய தெரிஞ்சவங்க, நாடி சுத்தி பண்ண தெரிஞ்சவங்க பண்ணிக்குவாங்க. இல்லாட்டி நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ரெண்டாட்டம் மூச்சை அப்படி இழுத்து கொஞ்சம் கும்பகம் பண்ணி அப்படி வெளியே விட்டுக்குவாங்க. அது எதுவும் வேணும்னு தெரிஞ்சுன்னா ரெண்டு தடவை மூணு தடவை ஆழமாக இழுத்து கொஞ்சம் உள்ள வச்சிருந்து அப்படி பைய மெதுவாக வெளியே விட்டுக்குவாங்க. அது வந்து ஒரு பயிற்சிக்காக உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை செஞ்சுக்கோங்க. மூணு தடவை ஒரு அஞ்சு தடவை சொல்லிக்கோங்க. இழுக்க லேசாக கும்பகம் பண்ணிட்டு அப்படி பைய விடுங்க. அந்த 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 பிரபஞ்சத்தில் இழு இழுத்து அதை வந்து நல்ல விஷயத்தை விட்டு கெட்ட விஷயமா வெளியே விடதான் நினச்சிக்கோங்க மனசுக்குள்ள. எல்லா விஷயங்களும் அதோட பிரபஞ்சத்தை உங்களுக்குள்ள என்ன அலைகள் எல்லாம் அதுக்குள்ள போய் சுத்தமாயிடணும். அதுக்கு பிறகு நீங்க அமைதியாக உட்காந்துக்க போதும். அகத்தியரோட நாமம் உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். அதோ மகதீசாய நமக நாமங்கள் வந்து உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்ச நாள்ல நீங்க சும்மா இருந்தாலும் நாமம் உங்களுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கும். அதான் அந்த சபை எல்லாருக்குள்ளேயும் நிகழ்த்துது. உங்க குலதெய்வங்களை நீங்க நினைக்கணும் நினைச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நினைச்சுக்கோங்க. அதையே நினைச்சுக்கிட்டு கூடாது. குலதெய்வத்தை ஒரு ஆட்டில் நினைச்சிட்டு அகத்திய பெருமானை நேரம் நினைச்சுக்கோங்க, சபையை நினைச்சுக்கோங்க. அவ்வளவுதான். உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் நாமும். பேசாட்டில் இருங்க, காட்சிகள்லாம் வரும். அதெல்லாம் கண்டுக்காதாங்க. என்ன இறை தரிசனம் அது இதெல்லாம் உத்தெல்லாம் பார்க்க வேண்டாங்க. நீங்க சும்மா மனம் வந்து சரியாகல அந்த எண்ண அற்ற நிலையில உங்களுக்கு எண்ணிலடங்கா காட்சிகள் தெரியலாம், தெரியாமல் போகலாம். ஒரு அமைதி, பேரமைதி தளவலாம். நீங்க இருக்கிற இடம் எது இல்லாம தெரியாமல் போகலாம். என்ன சும்மா தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட நீங்க தவத்தை தான் இருப்பீங்க. எந்த சபையை பொறுத்த மட்டும் இல்ல. ஏன்னா இது சித்தனோட ஆற்றலுக்குள்ள, சிவசபையோட ஆற்றலுக்குள்ள, அகத்தியரோட ஆற்றலுக்குள்ள உங்க ஆன்மாக்கெல்லாம் நீங்க சரணாகதி ஆகல அவங்கள்ட்ட போய் ஐக்கியமாயிரும் உள்ள. அது சபையில் நினைஞ்சுக்கிட்டு அங்க உள்ள ஆற்றல்கள் உங்களுக்குள்ள வரும். இந்த சூட்சமும் இங்க நடக்கும் சபையில. அதுக்கு நீங்க சும்மா இருக்கணும், எதுவும் இல்லாம இருக்கணும், எதுவும் அற்ற நிலையில இருக்கணும். வேண்டுதல் இங்க வேண்டாம்.
நம்ம எப்படி தவம் பண்ணோம்? அந்த யோகிகள், மகான்கள், சித்தர்கள் அவங்க தானே பண்ணுவாங்க, நமக்கு எப்படி தவம் பண்ண தெரியும்னா ஒன்றும் கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் இருக்கதான் இடம். சும் சொல்லற சும்மா இரு அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. சொல்லறன்னா சும்மா போட்டு எனக்கு யாரும் பதட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் அதை செஞ்சுட்டேன், அப்படி செஞ்சுட்டேன், இப்படி செஞ்சுட்டேன், எனக்கு அப்படி தெரியும், அங்கே அங்கே போய் கும்பிட்டேன் சாமி, இங்கே போய் கும்பிட்டேன், என் மகான் தெரியும், இதோட ஒரு சித்த பெரிய சபை இருக்குது, அங்கே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு முனிவர் சும்மா ஒன்றுமே போடாமல் உட்காந்துருக்காரு, சுட்டை குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, அப்படி தேவையில்லாத பேச்செல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லுவேன். இங்கே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுது, கொடுக்கப்படுது, வழங்கப்படுது, சொல்லப்படுது. இங்கே வந்து சாட்சி பூர்வமா நிரூபிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்த எந்த இடத்துல எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களும் நிரம்பி இருந்தாலும் ஓட்டம் என்ன இருக்கு, நீ எந்த இடத்துல உட்காந்துருக்க? இப்போ கைலாயத்தில் போய் தவம் இருக்க போறேன்னு நினச்சிக்கிட்டு அது இன்னும் என்னைக்கு போய் கைலாயம் போய் அன்னைக்கு போய் இருக்கு. அங்கே போனாலும் சும்மா குளிர்ச்சியா இருக்கும், அவ்வளோதான். சிவபெருமான் வந்து உடனே தரிசனம் பண்ணிடுவாரா? இங்கே கொடுப்பாரு, இங்கே உயர்வா இருக்கையில கொடுப்பாரு. ஏன்னா இங்கே வந்து வரி விளக்கு மாதிரி இந்த ஏரியா என்ன சபை வந்து வெளியே தெரியும், வெளி உலகத்துக்கு சித்தனோட அவதார சூட்சமம் தெரியும். யுகம் மாறணும், தர்ம யுகம் மலரணும். அதுக்காக எல்லாம் உயர் ஆற்றெல்லாம் வந்து உட்காந்து யாரெல்லாம் வரைய கொடுக்க ரெடியா இருக்கும் அப்படின்ட்டு வணங்கி இன்னும் கொடுக்காங்க. வாங்கிட்டு போறதுக்கு நம்ம ரெடியா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அகத்திய பெருமான் இப்படிலாம் எங்கேயும் வந்து இந்த அகத்திய பெருமான் வந்து உட்கார்ந்து சரி பேசட்டும்னு காத்திருக்காரு. அது இந்த சபையில மட்டும்தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காது. அகத்திய பெருமான் குடுமி தெரியாதா, கால் தெரியாதா, நகம் தெரியாதா, அவர் சத்தம் கேட்காதா, சந்தன வாடை தெரியாதா, ஊதி வாடை தெரியாதான்னு காடு மலையெல்லாம் பட்னியா சுற்றி கலைவாங்க. இங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நல்லா காலையில வந்து குளிக்கிறதுக்கு இடம் இருக்கு, குளி நல்லா தூங்கி எந்திரிச்சு குளிச்சு காலையில டீ சுண்டல் என்ன என்ன வேணுமோ அவ்வளவும் கொடுக்கப்படுது. வவுறு தங்கு தடை இல்லாம கொடுக்கப்படுது. பாத்ரூம் வசதிகள்லாம் எல்லாமே இருக்கு. இங்கே வந்து கொஞ்சம் கால் வச்சா உட்கார்ந்துக்கலாம், அங்கே நின்று கால் வச்சா இவ்வளவு வசதியும் செய்து இறைவன் தரிசனம் கொடுத்தாரு. சும்மா இருந்து வரம் கொடுத்தாங்க, சும்மா தான் இருக்க சொல்லுது, ஒன்றும் பெரிய சொல்லலை. அந்த விஷயங்கள் இப்போ அகத்திய பெருமான்ட்ட நம்ம உயர் தலம் இது. ஈரேழு பதினாலு லோகங்களையும் தாண்டி இருபத்தி ஏழாயிரம் கோடிகள் லோகங்கள்ல இருந்தெல்லாம் கணங்கள் இடம் கேட்டு இடம் கேட்டு அகத்திய பெருமான்ட்ட கெஞ்சி கூத்தாடி இடம் வாங்கி சித்தர்கள் தேவர்கள்லாம் உட்கார்ந்து தவம் இருக்கக்கூடிய பெரிய பெரிய முனிவர்கள்லாம் தவம் இருக்கக்கூடிய இடம் இது. எல்லா பகுதி இது. எங்க யார் இருக்காருன்னா யாருக்கும் தெரியாது. உயர் சூட்சமும் இந்த இங்க மட்டும் கிடையாது, சிவவனம் வந்து இந்த எல்லை ஃபுல்லாமே சித்தர்கள் தவம் இருப்பாங்க. எங்க எங்க இடங்கள் கிடக்கோ அங்கெல்லாம் சித்தர்கள் சூட்சமா எங்க பிரபஞ்சம் முழுவதும் தவம் இருக்காங்க. மேல இருக்கும் சபை இங்க இயல்புல இந்த இடமா இருந்தாலும் இது பிரபஞ்சமா மேல இருக்கு. பிரபஞ்ச சபையா ஆகாய மார்க்கத்துல சபை அமைக்கப்பட்டு இருக்காங்க. அந்த இடத்து நிலைக்கு மேல போனா தன்னை மறந்தா தான் அந்த நிலைக்கு நம்ம போக முடியும். தன்னை மறுங்க, தவத்துல அமருங்க. கொஞ்ச நேரம் தான், இருபத்தி ஆறு ஒரு நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிஷம் கூட ஒன்னே கால் நாளைக்கு அப்போ வந்து முப்பது அரை மணி நேரம் இங்கே தவம்.
சங்கு ஊதுன உடனே நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ண தெரிஞ்சால் பண்ணிக்கோங்க. எதுவும் கும்பகம் பண்ணுதேன்னு நிப்பாட்டி வைக்காங்க. அதுக்கு தான் நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவோம். இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன், இல்லாட்டி இந்த மூச்சு பயிற்சி கூட சொல்லித்தர மாட்டோம். உள்ளே இழுத்து அப்படி அப்படி வச்சுட்டு அப்படி ஈஸியாக ரிலாக்ஸாக வெளியே விடுங்க. அது எதுக்குன்னா உங்களோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணதுக்கு தான் மூச்சு பயிற்சி. நாடி சொல்லுவாங்க அதை. அது ஒத்த மூக்கை பொத்தி ஒத்த மூக்கு கூடியா எடுத்து கும்பகம் பண்ணி மறு மூக்கு கூடியா வெளியே விடணும். அதுக்கெல்லாம் அதெல்லாம் பின்னாடி நாங்கள் சொல்லித் தருவோம். இப்போதைக்கு வந்து நீங்கள் சும்மா அப்படி சும்மா இருங்க போதும். மூச்சு இழுத்து முடிஞ்சா முடிஞ்சா இல்லாட்டி சும்மா உட்காந்துக்கோங்க. தவம் இங்கே வந்து அவங்க சித்தர்களோட ஆற்றல் உங்களுக்குள்ளே பரவி நிற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரவுண்டு அடித்து மூணு ரவுண்டு அடித்து தான் தவத்தில் உட்காணும். பிரபஞ்சத்தை மூணு தடவை சுற்றிட்டு அதுக்கு முன்னாடி அகத்தியத்தை அனுமதி கேட்போம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அக.